வாருங்கள் குழந்தைகளே, இன்று ஒரு திருக்குறளை பார்ப்போமா? ஆம், ஒரே வார்த்தை திரும்ப திரும்ப வரும். ஆனால் அதுக்கெல்லாம் என்ன பொருள் சொல்லட்டுமா? கேட்குறீங்களா? குட். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. அட, என்னது ஒரே வார்த்தையாக வருதுன்னு பார்க்குறீங்களா? துப்பார்க்குன்னா உண்பார்க்கு, துப்பாய அப்படின்னா உணவாகி, துப்பு ஆக்கி அப்படின்னா உடலை வலிமைப்படுத்தி, துப்பார்க்கு திரும்பவும் வருது பாருங்க, அனுபவிக்கும் அறிவுள்ளார்க்கு, துப்பாய இந்த பொலிவு வலிமை தூய்மையான உடல் இதை உண்டாக்குகின்ற, அது என்னது இத்தனையும் செய்யறது? தூவும் மழை, தூய்மையாக நமக்கு வானத்திலிருந்து கொட்டுகின்ற மழை. என்ன அழகாக சொல்லியிருக்காரு பாருங்க. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. உண்பவருக்கு நல்ல உணவுகளையும் உண்டாக்கி அதோட உண்கின்றவர்க்கு தானும் தண்ணீராக உணவாகி இந்த மழை எவ்வளவு நல்லது பண்ணுறது பார்த்தீங்களா? என்ன அழகாக எழுதியிருக்கார் வள்ளுவர். நீங்கள் ஒரு தரம் இதை பாடி பாருங்க. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. எவ்வளவு ஈஸியாக நீங்கள் மனப்பாடம் பண்ணலாம் தெரியுமா? நன்றி. மீண்டும் ஒரு குறளுடன் சந்திப்போம்.